Hello friends, welcome to the world of Ajjappa Transport. Friends, இன்றைக்கி நம்ம வந்து என்ன லோடு ஏற்றிருக்கோம் பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரம்மு தான் ஏற்றிருக்கோம். இந்த ட்ரம்மை ஏற்றிக்கிட்டு நம்ம சென்னையில் இருந்து திண்டுக்கல் போனோம். திண்டுக்கல்லில் ஒரு பாயிண்டில் இறக்கிட்டு அங்கேருந்து ஒரு திங்ஸை ஏற்றிக்கிட்டு தேனி போனோம். தேனியில் அதே மாதிரி இறக்கிட்டு அங்கே ஒரு பில்லு ஒரு ட்ரம்மை ஏற்றிக்கிட்டு நம்ம வந்து வத்தலக்குண்டு வரணும். வத்தலக்குண்டு வந்துட்டு நம்ம அப்படியே வந்து ஊருக்கு போகிறதான் பிளானு. ஸோ இந்த ட்ரிப்பில் வந்து எனக்கு எவ்வளோ வாடகை கொடுத்தாங்க, இதுக்கு வந்து நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட் இருந்துச்சு, எவ்வளோ செலவாச்சுன்றதை தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்கள் வண்டியில் என்னென்ன திங்ஸ்லாம் வச்சுக்கலாம், என்னென்ன பொருள்லாம் யூஸ் பண்ணுற பொருளை வச்சுக்கலாம், என்னென்ன திங்ஸ்லாம் வச்சுக்கக்கூடாது, என்னென்ன திங்ஸ்லாம் வச்சுருந்தா போலீஸ் பிடிச்சாலோ நம்மளை வந்து கேஸ் போட முடியும், கேஸ் போட்டு வண்டியவே வந்து சீஸ் பண்ணுற அளவுக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது. ஸோ அது என்னென்னன்றதை நான் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து உங்கள் வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, welcome back to the world of Ajjappa Transport. Friends, இன்றைக்கி வந்து நம்ம என்ன லோடு ஏற்றிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரம்மு லோடு தான் ஏற்றிருக்கோம். இந்த நாலு ட்ரம்மு தான் ஏற்றிருக்கோம். இந்த நாலு ட்ரம்மோட வெயிட் பார்த்தீங்கன்னா நானூறு கிலோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் நான் வந்து அதிகமாக வெயிட் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஸோ அப்புறம் பில்லில் போய் பார்த்தோன்னா நானூறு கிலோ தான் மென்ஷன் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் வண்டி ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் இல்லை. ஸோ அதே அந்த வெயிட்லெஸ்ஸாக தான் இருந்தது. ஸோ அதனால் வந்து விட்டுட்டேன். ஸோ இது மாதிரி நீங்கள் லோடு ஏற்றுனதுக்கப்புறம் வண்டியில் வந்து லோடு ஏற்றுனதுக்கப்புறம் பில்லுக்குள்ளே இருக்க வெயிட்டும் உங்கள் வண்டி நான் ஓட்டும் போதும் ஃபீல் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க வே பிரிட்ஜில் வெயிட்டு போட்டு கஸ்டமர்கிட்ட ரொம்ப வெயிட்டாக இருந்ததுன்னா கஸ்டமர்கிட்ட ஃபஸ்ட்டே வந்து வாடகை ஏதாவது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட வந்து டா கரெக்டாக வந்து பேசிக்கணும். ஒரு சில பேர் வந்து போங்க இது பண்ணுறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ எவ்வளோன்றதை நீங்கள் வந்து தெளிவாக பேசிக்கணும். பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் மூவ் பண்ணி போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்த ட்ரிப்போட டீட்டெயில்ஸை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த ட்ரிப் வந்து நம்ம வந்து எங்கேருந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து திண்டுக்கல் போனோம். சென்னையிலேருந்து திண்டுக்கல் போகிறதுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து நானூற்றம்பது கிலோமீட்டர். இந்த நானூற்றம்பது கிலோமீட்டருக்கு வந்து டோல் ஃபேர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறநூற்றி பத்து ரூபா. அடுத்து வந்து நம்ம வந்து திண்டுக்கல்லை இறக்கிட்டு ஒரு பொருளை ஏற்றுறேன்னு இருக்காங்க. ஸோ அந்த பொருளை ஏற்றிக்கிட்டு நம்ம வந்து தேனிக்கு போனோம். தேனி, அதாவது திண்டுக்கல்லேருந்து தேனி போகிறதுக்கு எவ்வளோ கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கிலோமீட்டர். ஸோ இந்த நூற்றி பத்து கிலோமீட்டருக்கு டோல் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்ஸாக்டாக வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. ஒரு டோல் போட்டுருந்தாங்க, அது இன்னும் ஆக்டிவ் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த நூற்றி பத்து கிலோமீட்டர் நம்ம போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஆகும். ரிட்டன் வந்து நம்ம தேனியில் ஏற்றி இறக்கிட்டு அங்கேருந்து ஏதோ ஒரு பொருள் ஏற்றுவாங்களாம், அதை ஏற்றிக்கிட்டு நம்ம வந்து வத்தலக்குண்டு வரணும். ஸோ தேனியிலேருந்து வத்தலக்குண்டு வரதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிலோமீட்ரு. ஸோ அந்த ஐம்பது கிலோமீட்டருக்கு டோல் இருக்கான்னு கேட்டிங்கன்னா டோல் கிடையாது. அந்த அந்த டோல் இன்னும் ஆக்டிவ் ஆகலை. அதே டோல் தான் இன்னும் ஆக்டிவ் ஆகலை. ஸோ அதனால் வந்து அங்கே டோல் கிடையாது. ஸோ இது வரதுக்கு எவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து ஒன் ஒன் ஹவருக்குள்ளே வந்துடலாம். ஸோ இதுதான் வந்து இந்த ட்ரிப்பு. இந்த ட்ரிப்புக்கு வந்து நம்ம வந்து டோட்டல் எவ்வளோ கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா அறநூறு கிலோமீட்ரு. இந்த ட்ரிப்புக்கு வந்து டோட்டலாக டோல் ஃபேர் மட்டும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறநூற்றி பத்து ரூபா. அதாவது சென்னையிலேருந்து போகிறோம் இல்லையா, அந்த சென்னையிலேருந்து திண்டுக்கல் போகிறோம் இல்லையா, அந்த டோல் ஃபேர் மட்டும் தான் அறநூற்றி பத்து ரூபா. ஸோ டோட்டலாக வந்து இந்த அறநூறு கிலோமீட்டருக்கு வந்து நமக்கு வந்து எவ்வளோ டீசல் ஆகும்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய்க்கு டீசல் ஆகும். ஸோ டீசல் ப்ளஸ் ஒரு டோலையும் சேர்த்திங்கன்னா அறநூற்றி நாலாயிரத்தி அறநூற்றி பத்து ரூபா. அதில் வந்து நம்ம இரநூறுவா சாப்பாடு போட்டோம்னா நம்ம நாலாயிரத்தி எட்நூறுவா வருது. நம்ம வந்து ரவுண்டாக சொல்லணுன்னா அஞ்சாயிரரூவா. இதுதான் வந்து இந்த ட்ரிப்புக்கு நமக்கான செலவு. இதில் வந்து நமக்கு வந்து இந்த அறநூறு கிலோமீட்டருக்கு நமக்கு எவ்வளோ வாடகை கொடுத்தா ப்ராஃபிட்னு சொல்கிறீங்க, ப்ராஃபிட்டாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ட்ரிப்புக்கு நான் எனக்கு எவ்வளோ வாடகை கிடச்சிதுன்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நான் இன்னொரு டாபிக் வந்து சொல்லணும். இந்த ஃபீல்டுக்கு வந்து நிறைய பேர் வந்து லைனுக்கு வரீங்க. ஸோ எல்லோரையும் வந்து வர வரவேற் என்னால் வந்து என்ன என்னால் வந்து நான் வரவேற்கிறேன். அதே மாதிரி ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. ஸோ நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வரும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருந்தனோ அது மாதிரி புதுசாக நிறைய பேரை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே நேரத்தில் ஒரு நேரம் அதே ஒரு விதத்தில் வந்து ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து ஒரு பத்து நாளாக வந்து ஒரு லோடே எந்த லோடுமே வந்து சரியாக வரல. ஸோ ஏன் ஏன் கேட்டிங்கன்னா ஒரே ஒரு ரீசன் தான். வா வாடகை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 அடிமட்டமான வாடகையாக இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம வந்து தெரிஞ்சவங்க போகாமல் நிற்கிறோம், புதுசாக வரவங்க ஓட்டுறீங்க. ஸோ அதாவது சென்னையிலேருந்து திண்டுக்கல் வரீங்க நானூற்றம்பது கிலோமீட்டர். இந்த நானூற்றம்பது கிலோமீட்டருக்கு எவ்வளோ வாடகை கொடுத்தா ப்ராஃபிட்டு, எவ்வளோ வாடகை கொடுத்தா ப்ராஃபிட் இல்லைன்றதை யோசித்து ஓட்டுங்க. ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்கில் யாருக்குமே எதுவுமே தெரியாது. ஸோ பிளைண்டாக எப்பயுமே இருக்காதிங்க. ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி ஓட்டுறீங்க, ரெண்டாவது ஒரு வாட்டி ஓட்டுறீங்கன்னா அப்போ ஃபஸ்ட் வாட்டி ஓட்டும் போதே நோட்டீஸ் பண்ணுங்கள், என்ன வாடகை கொடுக்குறாங்க, அதில் வந்து நமக்கு எவ்வளோ செலவாகுது, எவ்வளோ ப்ராஃபிட் இருந்துச்சுன்னு சொல்லி நோட்டீஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து எல்லா நேரத்துலையும் அவங்க வந்து ஆஃபீஸில் சொல்கிறவங்க மோஸ்ட்லி வந்து எல்லா ஆஃபீஸ்லேயும் வந்து நல்லவங்க, ரேட்டு வந்து கம்மியாக சொல்கிறவங்களும் இல்லை. ஒரு சில ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தரமட்டமாக இருக்குது ஒரு சில நேரத்தில். அது வந்து அவங்க வந்து கஸ்டமர் அவங்கக்கிட்ட சொல்கிறத பொறுத்து. நிறைய ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா நாலு கை மாறி வரும். ஸோ அந்த நாலு கையில் வந்து அவங்க ஒரு வாடகை சொல்லுவாங்க. அதில் ஒரு சில பேர் வந்து அவங்களுடைய கமிஷன் ப்ளஸ் வந்து அவங்களுடைய கிரா அவங்க கிராசிங் வச்சு மார்க்கெட் எவ்வளோ போகுது, ஆறாயிரத்தி ஐநூறுரூவா போதா நாலாயிரத்தி ஐநூறுரூவா போதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதில் ஒரு ஐநூறு ஆயிரரூவா கம்மியாக வச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு தெரிஞ்சவங்க போகாமல் அப்படியே அமைதியாக இருப்பாங்க. தெரியாமல் புதுசாக வர வர நிறைய பேர் நண்பர்கள் வந்து எடுத்து ஓட்டுறீங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப இப்போ நான் வந்து ஒரு நாலு லோடு வந்துச்சு. இப்போ சென்னையிலேருந்து திண்டுக்கல்லுக்கு இதே மாதிரி ஊருக்கே வந்துச்சு. அஞ்சாயிரரூபா வாடகை சொல்கிறாங்க. நானூற்றம்பது கிலோமீட்டருக்கு அஞ்சாயிரரூபா வாடகை சொல்கிறாங்க. ஸோ அஞ்சாயிரரூவாய்க்கும் அண்ணன் நான் போகிறேனான்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட்டாக இருந்த தம்பி வந்து கையை தூக்கிட்டு வந்து போகிறாரு. ஸோ அந்த அஞ்சாயிரம் ரூபாய்க்கு போனால் அதில் வந்து என்ன ப்ராஃபிட் இருக்கும்னு தெரியல. ஸோ எப்பயுமே வந்து எல்லாருமே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிளைண்டாக ஓட்டாதீங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப்பு, இந்த வாட்ஸ்அப் குரூப்பு வந்து ஓப்பன் பண்ணது ஆனால் ஒரே நோக்கம், நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு ஆஃபீஸ்க்கு வந்து கமிஷன் கொடுக்கக்கூடாதுன்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக அந்த குரூப் வந்து ஆரம்பித்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக வந்தவங்களும் சரி, அது பழைய ஆளுங்களும் சரி, நிறைய பேர் வந்து பண தே பணத்தை ஆசையில் அந்த குரூப்புங்களை வந்து அவங்கவுங்க சுயநலத்துக்காக உருவா உருவாக்கி அதை வந்து அழிச்சிட்ட மாதிரி, தொழிலே வந்து அழிக்கிற மாதிரி ஆகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா தெரியுமா தெரியலையான்னு தெரில. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் லோடு எடுக்கிறதுமே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் கூட வந்து இப்போ ஒரு ஏழாயிரரூவா போகிற வாடகையை அதை வந்து குரூப்பில் போடும்போது அஞ்சாயிரரூவா அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போடுறாங்க. விருப்பம் இருந்தால் மட்டும் போங்க, என்னை வந்து இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பின்குறிப்பு மாதிரி போடுறாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு செகண்டு தான் அந்த லோடு. நீங்கள் என்ன வாடகை கம் வாடகை கம்மியாக போட்டாலும் அந்த ரெண்டு செகண்டு தான் லோடு. அந்த லோடு வந்து போயிடுது. அண்ணா சொன்ன வாடகைக்கு தம்பி நான் மூவ் பண்ணுறேன்னு சொல்லி குரூப்பில் வந்து மெசேஜ் போடுவீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்கிறதுன்னு தெரில. அதாவது இது வந்து நீங்கள் வந்து புதுசாக வரீங்க, ஒரு தொழிலை வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ஒரு ஏ மினிமம் வந்து பார்த்திங்கன்னா எட்டுலேருந்து பத்து லட்ச ரூபா அமௌண்ட்டை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. ஏன்னான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அழியிறது இல்லாமல் இந்த தொழிலையே நம்பி வாழ்க்கையை நம்பி வந்து பல வருஷங்களாக ஓட்டிகிட்டு இருந்திருப்பாங்க, அவங்களையும் சேர்த்து நீங்கள் அழிக்கிறீங்க. ஒரு சில பேர் இதை தான் கனவாக நினச்சி வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுடைய வாழ்வாதாரத்தையும் நீங்கள் அழிக்கிறீங்க. ஸோ கொஞ்சம் யோசித்து உங்களுக்கு தெரியல அப்படின்னா தெரிஞ்ச நண்பர்கள் கூட பழக்க வழக்கங்கள் வைங்க. எல்லா நேரமும் வந்து நான் வந்து இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணாமல் வாழணும், இன்னொருத்தரை சார்ந்து இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க நினைக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ அது வந்து இந்த தொழிலுக்கு வந்து சாத்தியப்படாது. நீங்கள் வந்து யாரையாவது ஒரு உண்மையான நண்பர்களை கண்டுபிடிச்சி அவங்க கூட பழக்க வழக்கங்களை வச்சுக்கோங்க, அவங்க கூட தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த லோ இந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு போனால் லோடு ஆகுமா ஆகாதா, எவ்வளோ வாடகை போனால் நமக்கு வந்து ப்ராஃபிட்டு, என்ன டீட்டெயில்னு சொல்லி ஏ டு Z வந்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாதம் வந்து நீங்கள் பிளைண்டாக தான் இருப்பீங்க, தெரியாமல் நீங்கள் ஃபீல்டுக்குள்ளே வரும்போது அப்போ பிளைண்டாக தான் இருப்பீங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து அவங்களுடைய அறிவுரை, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களை வந்து கைட் பண்ணும். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுடைய வாழ்வாதாரத்தை அழிக்காதீங்க. அதாவது நீங்கள் வந்து தெரிஞ்சோ தெரி தெரியாமல் தான் நீங்கள் பண்ணுறீங்க. ஆனால் வந்து அந்த வாடகைக்கு போகும்போது என்ன ப்ராஃபிட்டுன்னு சொல்லி நீங்கள் ஒரு நோட்டு போட்டு எழுத ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த வாட்டி வந்து நீங்கள் வந்து அந்த வாடகைக்கு போக மாட்டீங்க. நானும் இந்த தொழில் ஆரம்பிக்கும் போது ஒன்றுமே தெரியாமல் பிளைண்டாக தான் வந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் என்ன ப்ராஃபிட்டு என்ன இதுன்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்டு ஸோ அதுக்கப்புறம் ஓட்ட மா ஓட்டுறதில்ல. ஸோ அது மாதிரி நீங்களும் வந்து மற்றவங்களுடைய வாழ்வாதாரத்தை அழிக்காமல், ஃபஸ்ட்டு எவ்வளோ வாடகை போயிருந்திருக்கு, இப்போ வந்து எவ்வளோ வாடகை குறைஞ்சிருச்சு, எல்லா ரூட்டையுமே வந்து இப்போ அடித்து காலி பண்ணிய மாதிரி ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வர நண்பர்களும் ஒரு காரணம், பழைய நண்பர்களும் வந்து பார்த்திங்கன்னா புத்திசாலித்தனமான பழைய நண்பர்கள் இருக்காங்க. அவங்களுடைய கான்செப்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து திண்டுக்கலுக்கு வராங்க அப்படின்னா அவங்க வந்து அப் அண்ட் டவுன் வாடகை பேசி வந்துடுவாங்க. திண்டுக்கல் வந்ததுக்கப்புறம் அங்கே வந்து இதே அங்கேருந்து ஓட்டுறவங்க இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இவங்க வந்து எப்படி அழிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து வரும்போதே வந்து அப் அண்ட் டவுன் வாடகைக்கு வந்துடுவாங்க.
அங்கேருந்து திண்டுக்கல்லேருந்து சென்னைக்கு ஒன்லி டீசலுக்கு ஃபேர் கிடைச்சா போதும் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு ரெண்டாயிரரூவா கிடைச்சாலும் சரி, மூணாயிரரூவா கிடைச்சாலும் சரி, அந்த ஐநூறு கிலோமீட்டருக்கு வந்துடுவாங்க. இதே மாதிரி எல்லா ஊருக்குமே வண்டி போகுது. ஸோ அதனால வந்து எல்லா சைடுமே வந்து அவங்கவுங்க வாழ்வாதாரத்தை அவங்கவுங்களே வந்து நீங்கள் வந்து ஒரு நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்கலாம், ரெண்டு நேரத்தில் ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். அந்த லைனில் வந்து அதையே நம்பி ஓட்டிகிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமே வந்து இதுதான் மார்க்கெட் போகுதுன்னு சொல்கிற மாதிரி போயிடும். ஸோ அதனால் வந்து நீங்கள் அப் அண்ட் டவுன் போடுங்க, போயிட்டு ரிட்டன் வரும்போது நீங்கள் வந்து மற்றவங்க வா வாழ்வாதாரத்தை அழிக்காமல் அந்த மார்க்கெட் என்ன வாடகைக்கு போதோ அந்த வாடகைக்கு வாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து டீசல் கிடைச்சா போதும் அப்படி இன்னொரு வார்த்தை சொல்லுவீங்க, டீசல் ஒன்று, ரெண்டாவது வந்து எனக்கு டீவுக்கு வந்து ரெண்டாயிரரூவா மூணாயிரரூவா கம்மியாக இருக்குன்றீங்க. ஸோ எல்லா நேரமும் வந்து இதே பிரச்சனையை சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா எல்லாருமே காணாமல் போகிற வேண்டியதுதான் வேலையாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஆல்மோஸ்ட் வந்து திருச்சியை ரீச் பண்ணிட்டோம். ஏன் ஏன் வந்து நான் வந்து இவ்வளோ வருத்தத்தோடையும் மன வருத்தத்தோடையும் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ கஷ்டங்களாக இருந்தது. நான் வந்து இப்போ சென்னையில் இருந்தேன். ஸோ ஏன் இப்போ வீடு வந்து சென்னையில் இருக்குது. ஸோ அதனால் வந்து பத்து நாளாக நான் வந்து எனக்கு ஸ்டே பண்ணது வந்து எனக்கு பெருசாக இல்லை. சாப்பாடு செலவு எதுவும் கிடையாது, எல்லாமே இருந்து ரூமா சார்ஜ் எதுவுமே கிடையாது. அழகாக வீட்டில் போய் படுத்துட்டு நம்ம வந்து மறுபடியும் ஆஃபீஸ்க்கோ குரூப்புக்கோ வந்து தேடி பார்க்குறோம். ஸோ அதனால் வந்து பெருசாக இல்லை. ஸோ இதே மாதிரி இப்போது வேறு ஸ்டே நம்ம வேறு ஸ்டேட்டில் இருந்தோ இல்லை வேறு இடத்துல இருந்தோ வந்தவங்க இது மாதிரி பத்து நாள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய சாப்பாடு சார்ஜே வந்து ஒரு அமௌண்ட் வந்திருக்கும். அந்த அமௌண்ட்டு அவங்க திண்டி அந்த இடத்துலேருந்து வந்ததுக்கான சாப்பாடு செலவை தான் வந்து அழிச்சு விடும். ஏன்னா எல்லா இடத்துலையும் வந்து நமக்கு வீடு இருக்க போகிறது இல்லை. ஸோ அந்த இடத்துல நம்மளும் போய் இதே மாதிரி நிற்கும் போது தான் அந்த வலி என்னன்னு சொல்லி நமக்கு புரியும். ஸோ அதனால் நான் இவ்வளோ டீப்பாக சொல்கிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் புதுசாக வர நண்பர்கள் வாங்க, வ வந்து வா தொழிலை நீங்களும் டெவலப் ஆகுங்க, மற்றவங்களையும் வந்து டெவலப் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் வந்து என்ன வாடகை போகுது, என்ன எவ்வளோ வாடகை கிடைச்சா நமக்கு ப்ராஃபிட்டு அப்படின்றத தெரிஞ்சு ஓட்டுங்க. அடுத்து ப்ராஃபிட்டபிள் இல்லாமல் நீங்கள் ஓட்டும்போது ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாதமோ இல்லாட்டி ஆறு மாதமோ ஒரு வருஷமோ நல்லா ஓடும். டயர் தே நாலு டயரையும் வந்து தேஞ்சு மாற்றுற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அடுத்து மெயின்டெனன்ஸ் வேலை ஒன்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கான பூஜைகள் ஆரம்பிக்கும். ஸோ சமாளிக்க முடியாது. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா அந்த ஜாபையே வந்து வெளியே விட்டுட்டு நீங்கள் வெளியே போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் சொல்கிறேன், எல்லாருடைய கனவுகளையும் சிதைக்காதீங்க, குடும்பங்களுடைய இதை வந்து இது பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து நான் வந்து இந்த இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி என்னென்ன தே என்னென்ன பொருளை வந்து தெரியாமல் ஏதாவது பொருளை வண்டியில் வச்சுருந்தீங்கன்னா செக்கிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பிடிச்சாங்கன்னா வந்து வண்டியவே சீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி சொன்னேன். ஸோ அது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மதுரை தாண்டினே வந்து பார்த்தீங்கன்னா செக்கிங் பயங்கரமாக இருக்கும் திருநெல்வேலிக்குள்ளே போகங்களாட்டி. அது மாதிரி நம்ம நண்பரோட வண்டியை வந்து செக் பண்ணியிருக்காங்க, காசு கேட்டிருக்காங்க. செக் பண்ணிவிட்டு எம்டி வண்டி ஒன்றும் இல்லை, ஸோ போக சொல்கிறாங்க. என்ட்ரி மட்டும் போட சொல்லியிருக்காங்க, காசு இல்லைன்னு இருக்காரு. ஸோ காசு இல்லைன்னே வந்து வண்டியை வந்து செக் பண்ணியிருக்காங்க. வண்டி எம்டி வண்டி. ஸோ வண்டியில் வந்து செக் பண்ணி போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஹேண்ட்ஸ் பாக்கெட் இருந்திருக்கு. ஸோ அந்த ஹேண்ட்ஸ் பாக்கெட்னால வந்து அவருக்கு வந்து தடைப்பட்ட பொருளை வந்து வண்டியில் வச்சுருந்தீங்கன்னு சொல்லிட்டு இருபதாயிரம் ரூபாய்க்கு வந்து வண்டியில் வந்து கேஸ் போட்டு வண்டியை வந்து எடுத்து சீஸ் பண்ணி ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ அவருக்கு வந்து ரெண்டு நாளாக வந்து இருபதாயிரரூவான்னும் போது நம்ம அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட்டு யாருமே கையில் வச்சுருக்க மாட்டாங்க. ஸோ அந்த அமௌண்ட் வந்து கையில் இல்லாமல் வீட்டில் ஃபோன் பண்ணி சொல்லி வீட்டுக்கு போய் நகைங்களை அடகு வச்சு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து வண்டியை கட் அந்த அமௌண்ட்டை கட்டினதுக்கப்புறம் தான் வண்டியை விட்டுருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து சட்டம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கடுமையாக வந்து நம்மக்கிட்ட வேலை செய்யும். இல்லாதவங்ககிட்ட தான் வந்து சட்டம் வந்து த கடமையை வந்து பயங்கரமாக செய்யும். ஏன்னா வந்து சட்டத்தில் ஸோ இப்போ வந்து ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்காங்க கோர்ட்டில், டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து. ஸோ அமௌண்ட் வந்து ஒரு அமௌண்ட்டு, அதாவது நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்ததுன்னா அவங்க அந்த அமௌண்ட்டை வந்து பே பண்ணதுக்கப்புறம் தான் வண்டியை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து அந்த அமௌண்ட்டு இருபதாயிரரூவான்றதுனால அந்த அமௌண்ட்டை பே பண்ணதுக்கப்புறம் வண்டியை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் தடை பண்ண பொருள், இந்த ஆன்ஸுன்னு நம்ம வந்து ஈஸியாக எடுத்துக்குவோம், ஆன்ஸுக்கெல்லாமா கேஸ் போடுவாங்க அப்படின்னு. ஏன்னா ஆன்ஸ் வந்து தமிழ்நாட்டில் வந்து தடைப்பட்டிருக்க தடை பண்ணிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவங்க கேஸ் போடுறது ரைட்ஸ் இருக்குது. ஆன்ஸு, இந்த ஆல்கஹாலு, என்னென்னலாம் தடை பண்ண பொருளோ அந்த பொருளெல்லாம் வண்டியில் வச்சுக்காதீங்க. ஸோ வண்டியில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு சில அதிகாரிகள் நம்ம வந்து பணம் கொடுக்கலன்ற ஒரு ஆணவத்தில் ஒரு டென்ஷனில் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம மேலே வந்து கேஸ் போடுவாங்க. சட்டம் தன் கடமையை சிறப்பாக செய்ய ஆரம்பிக்கும். ஸோ அது நமக்கு தான் வந்து மன உளைச்சல். ஸோ அவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஸோ இதுக்கு மேலே நம்ம இதை சொல்கிறதில்ல. ஸோ நீங்களும் வந்து எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷனை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்களும் ஸோ இது மாதிரி வந்து தே தடைப்பட்ட பொருளை வந்து வண்டியில் வச்சுக்காதீங்க, வண்டியில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. ஸோ யூஸ் பண்ணுங்கள், பார்த்து சுதாரணமாக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து தூக்கத்தில் ஓட்டுவோம் எல்லோரும் வந்து. ஸோ ஒரு சில திங்ஸை வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அது இனி இதுக்கப்புறம் வந்து தெரிஞ்ச நண்பர்கள் பார்த்து சுதாரணமாக ஒ ஒளிச்சு வச்சாவது இது பண்ணுங்கள். இருபதாயிரரூவான்றது நமக்கு தான் தெரியும் அது எவ்வளோ நாளாக சம்பாதிக்கணும் அப்படின்றது. ஏன்னா மோட்டார் வந்து அந்தளவுக்கு வந்து நல்லா ப்ராஃபிட்டபுளாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஸோ அந்தளவுக்கு ப்ராஃபிட் இல்லாத நேரத்தில் நம்ம தான் கொஞ்சம் சேஃபாக அண்ட் செக்யூராக இருந்துக்கணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஆல்மோஸ்ட் வந்து நம்ம வந்து திருச்சி வந்து புது பஸ் ஸ்டாண்டு, இதுதான் புது பஸ் ஸ்டாண்டு. ஸோ ரீச் ஆகிட்டோம். ஸோ நம்ம வந்து இங்கே போயிட்டு ஒரு you turn பண்ணி மணிகண்டத்துலேருந்து உள்ளே போந்து அப்படியே வந்து நம்ம வந்து திண்டுக்கல் போவோம். ஸோ நம்ம வந்து திருச்சியிலேருந்து சிட்டிக்குள்ளே பூந்து போக மாட்டோம், எப்பயுமே வந்து இப்படி தான் போவோம். Thanks for வாட்சிங், thanks for supporting, thanks for everything. நான் அடுத்த பார்ட்டில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.